ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Akil plants home. இந்த டைம் பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக ஹெல்த்தியாக எல்லாமே சூப்பராக பூவோடையும் மொட்டோடையும் தான் இந்த டைம் நியூ ஸ்டாக் எல்லாமே போட்டிருக்கோம். பிரிட்டிஷ் குயின் ரோஸ் மதர் பிளான்ட்டாகவே எடுத்து வந்திருக்கோம். எல்லா வெரைட்டி செடியும் நம்மக்கிட்ட இப்போ அவைலபிளாக இருக்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கீழே ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டரை புக் பண்ணிக்கோங்க. அதே போல் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு வந்து குயிக்காக ரீச் ஆகும். அதே போல் நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க. 7 டேஸ் ரோஸ் எவ்வளோ பிரான்ச்சஸோட சூப்பராக இருக்குது பாருங்கள். அதே போல் இந்த டைம் நியூ ஸ்டாக்காக நம்ம ட்ரீ ரோஸ், அதாவது ஸ்டெம் ரோஸ்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ட்ரீ ரோஸ்னு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நல்லா பஞ்சஸாக எப்படி இருக்குது பாருங்கள். சூப்பராக பூ அவ்வளோ அழகாக, அவ்வளோ நீட்டாக அழகாக இருக்குங்க பாருங்கள். அதே போல் இந்த டைம் பட்டன் பன்னீர் ரோஸும் நம்மக்கிட்ட இப்போ அவைலபிளாக இருக்குது. எப்பவும் போல் நம்மக்கிட்ட பன்னீர் ரோஸ் எப்போவுமே நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்கிற மாதிரி இந்த டைமும் ஃப்ரெஷ்ஷாக அவ்வளோ துளிரோடையும் மொட்டோடையும் நம்மக்கிட்ட பன்னீர் ரோஸு அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம ஸ்க்ரீன் தெரிய நம்பருக்கு நீங்கள் ஆர்டரை புக் பண்ணிக்கோங்க. நன்றி. ரோஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்கள்.